வணக்கம் மக்களே. அதிமுகல ஒரு மிகப்பெரிய புயல் வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொகுதி வாரியாக நான் தொண்டர்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் உதயகுமார், ஜெயக்குமார்லாம் போன்றவர்கள்லாம் எடப்பாடிக்கு ஆதரவாக குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் செல்லூர் ராஜு எசக்கு பொசக்கா சில விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு ஒரு பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி அதிமுகவில் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி மிக விரைவில் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் அல்லது கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படின்னு செய்திகள் வருது. எல்லாரும் நம்ம ஒன்றிணையணும். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, எடப்பாடி எல்லாரும் ஒன்றிணைந்தால் தான் நம்ம வந்து அதிமுக. இல்லைன்னா அது ஒன்றுபட்ட அதிமுக கிடையாது. அந்த அதிமுக ஜெயலலிதா அமைத்த அதிமுக கிடையாது, எம்ஜிஆர் அமைத்த அதிமுக கிடையாது. நாம் இப்படி நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி இருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு தான் வந்து பலம், நமக்கு ஒரு மிகப்பெரிய அழிவை தேடித்தரும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் உணர்ந்துட்டாங்க. கட்சியோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுமே அதை உணர்ந்து விட்டாங்க. அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய சலசலப்பில் இருக்காங்க. எடப்பாடியுடைய அந்த அணுகுமுறையை பெரும்பாலான தலைவர்கள் விரும்பலை அப்படின்னு தான் செய்தி வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எடப்பாடியோட நிலை தற்போது ஒரு திரிசங்கு சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவருடைய பேச்சை கேட்கல. ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் இணைவரும் இணைந்து செயல்படுவது வந்து எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலாக இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி என்ன செய்ய போறார், அடுத்து எப்படி காயை நகர்த்த போகிறார், அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதிமுக சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு கட்சி, அதே மாதிரி அதிரடி நடவடிக்கைகளுக்குமே ஒரு பெயர் போன கட்சி. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் பேப்பரை பார்த்தா தான் யார் எம்எல்ஏவாக இருக்கா, யார் எம்பியாக இருக்கா, யார் மந்திரியாக இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு கட்சி தான். அந்த ஒற்றை தலைமை அப்படிங்கிற அந்த தலைமையின் கீழே அந்த கட்சியை வந்து மிக நேர்கோட்டில் ஒரு சீரிய பாதையில் மிகப்பெரிய வளர்ச்சியடைய வைத்தவர் தான் இரும்பு பெண்மணி ஜெயலலிதா. அந்த அம்மையாருக்கு என்று ஒரு மாபெரும் மரியாதை இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட கட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா கட்சி நெல்லிக்காய் மூட்டை போல சிதறி ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் டிடிவி, ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி நிலக்கிழார்கள் போல, குட்டி குட்டி ஜமீன்தார்கள் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கட்சி தலைவர்கள் சிதறி இருப்பது அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை தான் சமீபத்திய தேர்தல்களில் கிடைத்திருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது C V Shanmugam, S P Velumani, Thangamani போன்றவர்கள்லாம் எடப்பாடியை மிக நேரில் சந்தித்து நாம் இந்த மாதிரி இருந்தோம், பிரிஞ்சு இருந்தோம் அப்படின்னா நமக்கு சங்கு தான், நம்மால் வெற்றியை வந்து பெற்றுத்தர முடியாது, கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய சரிவு பாதைக்கு சென்றோம், தொண்டர்களுமே வந்து வேலை செய்ய மறுக்கிறார்கள். ஸோ அதனால் நம்ம ஒரு குறைந்தபட்ச வெற்றியை வந்து கட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை நேரில் சந்தித்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய சி வி சண்முகம் பேசியிருக்கார். சி வி சண்முகத்துடைய பேச்சை கேட்ட எடப்பாடி சில விஷயங்கள்ல மறுதளித்து பேசியிருக்கார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கட்சியில் தொகுதி பணியை மட்டும் பாருங்க, கட்சியை உங்கள் பகுதியில் உங்கள் தொகுதியில் எப்படி வளர்க்கிறதுங்கிறத மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய பேச்சிலே அவர் வந்து குறியாக இருந்திருக்கிறார். ஏன்னா ஒரு தலைவர் அப்படிங்கிறது வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவருடைய பேச்சையும் கேட்கணும். கேட்டு செயல்பட்டால்தான் அந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை சென்றடையும். இல்லை என்றால் அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய சிக்கலைத்தான் சந்திக்கும். ஏனென்றால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவுடைய ஓட்டை பாஜகவும் நாம் தமிழரும் கரையான் செல்லரிப்பது போல அரிக்க துவங்கி விட்டார். இப்படியே போச்சுன்னா நாளைக்கு அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்து கொண்டே போயிடும். அதிமுகவுக்கு என்ற ஒரு வங்கி இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கும் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே பட்டி தொட்டியில் இருக்க கிளவியிலிருந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மாட்சிமை பொருந்திய கட்சி தான் அதிமுக, அதுலலாம் மாற்று கருத்து இல்லை. பட் இப்படியே தோல்விகளையே கண்டுகொண்டே இருந்தால் இந்த கட்சி வந்து எப்படி வளரும், எப்படி நாம் வந்து மக்கள் மத்தியில் போய் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொண்டனுக்கு வரத்தானே செய்யும். ஒரு தொண்டன் வந்து என்ன நினைப்பான், கட்சி வெற்றி பெறணும், அது மூலமாக நமக்கு ஒரு பதவி கிடைக்கணும், ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கத்தானே செய்வான். ஸோ இதுதானே இயல்பு, இதுதான் உண்மையும் கூட, கலை யதார்த்தம் அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி வந்து பதவி ஏற்ற பின்பு தலைமை பொறுப்பை அடைந்த பின்பு தொடர்ச்சி தோல்வி அப்படின்னா அந்த தலைமையினுடைய அந்த அதிகாரத்தின் மீது அவருடைய ஆளுமையின் மீது தொண்டர்களுக்கு ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். ஸோ கட்சி வந்து இப்பொழுது ஒரு குறைந்தபட்ச வெற்றிக்காக ஏங்கி கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு எடப்பாடிக்கு இருக்கு. ஆனால் எடப்பாடியால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏனென்றால் கட்சி வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி செதறி போயிருக்கு. ஸோ கட்சியை அரவணைத்து சென்றால் மட்டும்தான் அதிமுகவால் எடப்பாடி அணியால் வெற்றி பெற முடியும். ஆனால் எடப்பாடி ரொம்ப அடமண்டாக பிடிவாதமாக இருப்பதாகத்தான் செய்திகள் வருது. யாரையும் அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. குறிப்பாக சசிகலாவை அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சசிகலா வந்தால் நம்முடைய அந்த பவர் சென்டர் அப்படிங்கிற நம்மளுடைய முக்கியத்துவம் குறைக்கப்படும். அவர் வந்து எல்லாத்தையும் பண்ணும்போது நம்மளை வந்து வெளியே அனுப்பிச்சி விடுவார் அப்படின்னு அவர் வந்து எடப்பாடி பயப்படுறார். அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லுவாங்கல்ல. பதவியை கொடுத்தது வந்து சசிகலா அம்மையார். அவங்க சிறைக்கு போகும்போது எடப்பாடியை கூப்பிட்டு நீங்கள் வந்து அரசை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தட்டில் வச்ச மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. வந்த வெளியே வந்தோன்னே அந்த அம்மா என்ன பண்ணீங்க, பதவியிலேருந்து நீக்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. பிறகு அந்த அம்மா உள்ளே வந்துச்சுன்னா உங்களை போட்டு பார்க்கத்தானே செய்யும். இது கல யதார்த்தம். ஸோ சசிகலா உள்ளே வந்தால் எடப்பாடி அடித்து விரட்டி விடுவார், எடப்பாடியை டம்மியாக்கி விடுவார். அது வந்து கல யதார்த்தம். ஸோ சசிகலா உள்ளே வந்தார் என்றால் எடப்பாடிக்கு சிக்கல். அவர் பயப்படுவது நியாயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியுமே தன்னுடைய அரசியல் எதிர்காலம் அஸ்தமனமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பாக இருப்பார்கள். மேலும் ஓபிஎஸ் ஏற்கனவே சசிகலாவுடன் இணைந்து விட்டார். டிடிவி சொல்ல வேண்டாம், அவர் சசிகலா எப்போ கூப்பிட்டாலும் அவர் சென்று விடுவார். ஒரே பிரச்சனை, இந்த மூன்று பேர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை எடப்பாடியை வீழ்த்துவது. ஸோ வரக்கூடிய காலங்களில் எடப்பாடியுடைய அந்த கிரிப் கட்சியின் மீது இருக்க அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கிரிப் குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடியுடைய பேச்சை கேட்க முணுமுணுக்க தொடங்கிவிட்டனர், மறுக்கின்றனர் அவருடைய பேச்சை கேட்க.
ஸோ இப்படியே போச்சுன்னா எடப்பாடியுடைய பேச்சு அங்கே எடுபடாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தலைவர் அப்படிங்கிற ஒரு பெயரளவுக்கு இருந்தாலும் அவருடைய பேச்சை யாரும் மதிக்க மாட்டார்கள். ஸோ இதுதான் வந்து கள யதார்த்தமாக இருக்குது. மேலும் வருங்காலங்களில் இந்த சசிகலாவுடைய சுற்றுப்பயணம் இதெல்லாம் வந்து முடியும் போது கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இன்னும் ஒரு பத்து பதினைஞ்சு நாட்களில் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்புகிறோம். எல்லாருமே ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி சில இடங்களில் சமரசம் செய்து தான் ஆக வேண்டும். அவர் அப்படியே ஸ்டபர்னாக நின்னார்னா கண்டிப்பாக அவர் ஓரங்கட்டப்படுவார். அதான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.